இந்த எஸ்டேட்டோட தமிழ் பேர் வந்து பூப்பனியா.
அது என்னன்னு கேட்டா எந்த நேரமும் அந்த பனி மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த டிசம்பர் காலத்துல ஒரு 3 மாதம் ஒரே லெவலா தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஒரே புகை மூட்டமும் மழையும் பனியுமா தான் இருக்கும்.
ஓ, அதனால பூப்பனி, பூப்பனி அண்டே பேர் வச்சிருக்கு.
பூப்பனி பேரு, பூப்பனி பேரு, பூப்பனி.
ஓ, கடுமையான குளிர் வந்து நுவரெலியால இந்த இடம் தான், இந்த இடம் தான்.
இந்த இடம்
ஏன்னா இது உச்சியில இருக்கிறபடி என்ன?
ஓ சில இது தமிழ்.
ஓகே, நல்லா இருக்குல்ல? புதுசா புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கொண்டிருக்கேன். இங்கேயும் மண் சரிவு நடந்திருக்கு. இதுதான் வந்து லயம், இந்த ஏரியால இருக்கிற லயம். வாமட்டம் இதனை உங்களையும் குட்டி குட்டி வீடுகள் எல்லாம் இருக்கு. ஸோ இதுதான் வந்து இங்க இருக்கிற இடங்கள், வீடுகள்.
මේ හරිය නවත්ත ගන්න වෙනවා නම්
ஹாய் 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 செல்லம்.
ලොරිය පස්සේ තියාගන්න.
இப்ப இது எந்த இடத்துல நிக்கிறோம்?
இது வந்து ஹெதர்செட்
ஹெதர்செட், ரைட், ஹெதர்செட் எஸ்டேட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலா இவங்கள ஒரு 15 ஃபேமிலிஸ் வந்து எஃபெக்ட் ஆகியிருக்காங்க இந்த மண் சரிவால. ஸோ இவங்க எல்லாரும் வந்து ஒரு ஸ்கூலுக்கு தான் வந்து ஸ்டே பண்றாங்க. அண்ட் இவங்களை வந்து இவாக்குவேட் இப்ப வந்து வெளியா சொல்லிட்டாங்க தானே, என்ன பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க தானே. ஸோ பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னதால இவங்களும் வந்திருக்காங்க. ஆக்சுவலா இவங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை இல்லை, சாப்பிட்றாங்க, அதெல்லாம் ஓகே. பட் லேடிஸுக்கு வந்து தேவையான விஷயங்கள், எசென்ஷியல்ஸ் வந்து இவங்களுக்கு கிடைக்குது இல்லை. ஸோ அதனால வந்து நான் இங்க வந்திருக்கிறேன். இவங்களுக்கு இருக்காத திங்ஸ்கள், தேவையான பொருட்களை வந்து அம்மாமாருக்கும் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் அவங்களுக்கு வந்து நம்ம தந்துட்டு போறோம். என்ன நீங்க எல்லாரும் ஒன்றா தானே சமைச்சு சாப்பிட போறீங்க. அப்ப பொதுவா வந்து உங்களுக்கு நிறைய things இருக்குங்க. ஸோ இதை எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு சென்டருக்கு தந்துட்டு போறேன். சென்டர் மீன்ஸ் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். நீங்க வடிவா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு தார உடுப்புகள்ல இருந்து மற்ற மற்ற லேடிஸ் திங்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் நீங்க பிரிச்சு கொள்ளுங்க அளவா.
இந்த சென்டர் பொறுப்பான யாரு?
ஓகே
எங்க பாலு? வர சொல்லுங்க.
ரைட், ஒரு ஆளை பொறுப்பா வர சொன்னீங்கன்னா அது ஈஸியா இருக்கும்.
இந்த டைம்லயே அடிச்சு பிடிச்சி தெரியாம ஒளிய வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அதுல அர்த்தம் இல்லாம போயிடும். எல்லாத்துக்கும் தேவை இருக்கு தானே. அப்ப அவங்க தேவை உடையவங்களுக்கு கொடுங்க, தேவை இல்லாதவங்க தேவை இருக்கவங்களுக்கு கொடுங்க.
இப்ப என்னண்டா ஓகே, இது என்னடா இப்ப தனியா தனியா வீட்டுல இருந்து வீட்டுல கஷ்டப்படுறீங்கன்னா திங்ஸை தனியா தனியா தரலாம். இப்ப நீங்க எல்லாரும் நிறைய பேர் இருக்கீங்களா? நாங்க இப்ப இந்த இடத்த பிளான் பண்ணி வரல. இப்ப இடையில ஒரு ஃப்ரெண்ட் இப்படி இந்த மாதிரி இவங்களும் கஷ்டப்படுறாங்க போய் பாருங்கன்னு சொன்னதுக்காகத்தான் அண்ணா மூலம் வந்தது. அப்ப எங்கள்கிட்ட வந்து எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் things இருக்கு, அதை வந்து பொதுவாவே சென்டருக்கு தந்துட்டு போறோம். இங்க பொறுப்பாளர்கிட்ட கொடுத்துட்டு போறோம். சோ சண்டை பிடிக்காம பிரச்சனை படுத்தாம சமாதானமா நீங்க பிரிச்சு சேர்ந்து சமைச்சு சாப்பிடலாம். மற்றது திங்ஸையும் பிரிச்சு கொள்ளுங்க. அண்ணா வணக்கம் அண்ணா. சோ இவங்களுக்கு தேவையான கொஞ்சம் things என்கிட்ட இருக்கு, எக்ஸ்ட்ரா things. அப்ப நான் அதெல்லாம் வந்து இறக்கிட்டு போறேன். இப்ப எல்லாரும் தனியே தனியே கேக்குறாங்க, அது கொடுக்க முடியாது. அப்ப வந்து நீங்க தானே பொறுப்பு. அப்ப நீங்க வந்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இங்க things இருக்கு, தாராளமா இருக்கு. இவங்களுக்கு பிலோஸ்ல இருந்து பெட்ஷீட்ஸ், பாயில இருந்து சாப்பாடு ஐட்டமும் இருக்கு, லேடிஸுக்கு தேவையான சகலதும் இருக்கு. ஸோ யா, உடுப்புகளும் இருக்கு எல்லாருக்கும்.
பிரித்து அட்ஜஸ்ட் பண்ணி
பெம்பர்ஸ்
ஸோ பேம்பர்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் நீங்க பிரிச்சு கொடுத்துருங்க.
பிரித்து கொடுங்க நீங்கள் எல்லாத்துக்கும் ஆளுக்கு பிரித்து.
ஓகேயா?
தேவை இருக்கிறவங்க கேளுங்க.
பாய்ஸ் அண்ணா மாதிரி வாங்க.
இங்க வாங்க வா.
எனக்கு பாட்டிமார் வாங்க லைன்ல.
இந்த வயசானவங்கள வாங்க கொஞ்சம்.
ஓகே, இதுக்குள்ள வந்து ஓகே, ஆளுக்கு ஒரு இதை எடுத்தீங்கன்னா இதுக்குள்ள நீங்க அங்க போய் எடுங்க. தனித்தனியா பேக் பண்ணிருக்கு. சரி
ரைட், எப்படியே போயிருங்க.
சரி, அங்க அதால போங்க.
இப்படி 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 ஓடிடுங்க.
ஓகே
இருக்கு இருக்கு உங்களுக்கு இருக்கு.
ஓகே,
இப்படி ஓடிடுங்க. போங்க.
இதுக்குள்ள பிலோ, பெட்ஷீட், இதெல்லாம் டவல் எல்லாம் இருக்கு.
பாய் இல்லாடி பரவாயில்ல கொடுங்க மச்சான்.
பரவாயில்ல தான்.
வாங்கணும் போ.
ஓகே, பாட்டியா நீங்க? ஆ வாங்க.
அங்க எங்க 6 மாசம் பிள்ளை எங்க? சீக்கிரம் வர சொல்லுங்க, நான் போகணும்.
வேற யார் இருக்குது?
இங்க
நாயை வெட்டி விடுங்க. நாய் ரெண்டு அடுப்பு.
ரெண்டு அடுப்பு இருக்கு. நீங்க பாருங்க, நான் நிறைய பேர் இருக்கிறபடியா தேவைப்படும். உங்கள்ட்ட கேஸ் அடுப்பு எத்தனை இருக்கு? உண்டா?
ரெண்டு தான் இருக்கு.
அப்ப காணாதானே இவ்வளவு பேர் இருக்கு. நீங்க இதை அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நாங்க பெரிய அளவு குவான்டிட்டி கொண்டு வரல, நெக்ஸ்ட் டைம் தான் கொண்டு வருவோம். So okay, welcome. போயிட்டா அந்த இருக்கு பேம்பர்ஸ். ஓ இல்லாட்டி தாங்க போடுங்க. ஓகே, பெட்ஷீட்ஸ் எல்லாம் இருக்கு. பெட்ஷீட்ஸ் மற்ற திங்ஸை வந்து நீங்க ஷேர் பண்ணி எடுங்களா, அந்த பாக்ஸுகளுக்குள்ள இருக்கு.
சரி வாங்கிட்டு இப்படி வாங்க தம்பி.
முடிஞ்ச அளவு தந்துட்டு போறோம் கையாலேயே.
வாங்கிட்டா கொஞ்சம் அங்கிட்டு போயிருங்க.
ஓகே, welcome.
அந்த அந்த
ஓகேயா?
மாமா அது பொம்பளை ஆளு.
என்ன ஓகேயா? இன்னும் எத்தனை பேர் இருக்கீங்க?
என்ன லேடிஸ் என்ன எங்கடா போட்டுருக்கு?
என்ன போட்டுருக்கு?
ரைட், ஓகே.
இதை ஒரு ஆள் பிடிங்க.
இதுக்குள்ளேயும் லேடிஸோட things எல்லாம் இருக்கு. நீங்க பார்த்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.
எல்லாரும் சேர்ந்து பிரித்து எடுக்கணும். ஒரு ஆள் கொண்டு போகிறது இல்லை.
அந்த இதுல தாங்க கொஞ்சம் ஒரு 4-5 பேருக்கு சின்னாக்கள் இருக்காங்க. வாங்க, இதுல பெட்ஷீட்ஸ் இருக்கு. பெட்ஷீட்ஸ் தாங்க தாங்க. ஓகே, அப்படியா அப்படியா. இங்கேயா இருக்கீங்க?
ஓ, இங்கே தான் மேம் இருக்கோம்.
ஓகே, சரியா.
நாங்கள் இங்கே தான் இருக்கோம்.
நெக்ஸ்ட் டைம் தான் அந்த மாதிரி கிச்சன் வேர்ஸ் ஐட்டம் எடுத்துட்டு வருவேன்.
தம்பி கீழே வாரீங்களா ஐயா?
பிள்ளைகளுக்கு எல்லாம் பண்ணுவேன். ஸோ கவனமா இருங்க.
உங்களுக்கெல்லாம் நெக்ஸ்ட் டைமா.
ஓ, நான் வந்து ஆக்சுவலா சொல்ல மறந்துட்டேன், அக்காச்சி ஃபவுண்டேஷனால தான் வந்திருக்கேன். ஸோ என்னோட சேர்ந்து மக்களும் என்னோட ஃபேன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணி தான் இந்த நிவாரணத்தை வழங்கிட்டு வரேன். அண்ட் நிறைய இடங்களுக்கு போயிட்டோம். அண்ட் இன்னும் 2-3 இடங்களுக்கு இதுக்கு பிறகு போக இருக்கு. என்னோட டீமுக்கும் ஒரு பெரிய ஒரு thanks பண்றேன். நான் காலையில நேற்று நைட் தொடங்கின பயணம் 12 மணிக்கு. ஸோ அப்பையிலேருந்து இப்போ மட்டுமே எந்த சோர்வும் இல்லாம அவ்வளோ உற்சாகமா என்னோடயே கூட இணைஞ்சு இவ்வளோ ஒரு சப்போர்ட் தந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பண்ண எஸ்.
கிளப் பண்ணுங்க. உங்களுக்கெல்லாம் நெக்ஸ்ட் டைமா.
சரி, உங்களையும் பார்த்ததுல சந்தோஷம். ஸோ மீண்டும் சந்திக்கிறேன். கவனமா இருங்க, சேஃபா இருங்க. இந்த நிலைமை எல்லாருக்கும் மாறும் கண்டிப்பா. நானும் ப்ரே பண்றேன், நீங்களும் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. சரியா? தெரியாத ஆட்களும் வந்து இனி இந்த இடங்களுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நானும் இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்தது. ஸோ போயிட்டு வரேன்.
Thank you sir. Thank you.
okay, வேற எதுவும் உங்களுக்கு தேவைண்டா ராஜு அண்ணாவோ யோகா அண்ணாக்கோ வந்து நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுட்டுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். ஸோ மற்ற மற்ற விஷயங்கள் எதுவும் தேவைண்டாலும் அப்டேட் பண்ணுங்க. சந்திப்போம். Okay, bye. Thank you. போயிட்டு வாங்க. Bye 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 bye.
Bye.
சரி அம்மா. அம்மா அடிக்கடி சல்யூட் அடிக்கிறீங்க. சரிம்மா சரிம்மா, நன்றி அம்மா. போயிட்டு வாங்க.
போயிட்டு வா.
சரி சரி, பாய் அம்மா.
Thanks. எல்லாம் டிக்டாக்கில் போட்டு விடுங்க.
Welcome welcome.
டிக்டாக்ல ஓடுங்க.
TikTok பாக்குறீங்களா? சரியா.
நாங்க எந்த நாளும் உங்களை பார்ப்போம்.
Thank you thank you thank you thank you.
போர்டில் Police பண்ணிருக்கோம்.
Follow பண்றீங்களா? படிக்கணும் என்ன?
ගොඩක් ස්තුතියි මිස්.
Okay okay, thank you. හම්බුණානේ හැමෝටම මොන හරි.
මම ටික්ටොක් ෆලෝ කරලා තියෙනවා.
එතනින් බෙදා ගන්න. ඇත්තද? බෙදා ගන්න නේ ඔක්කොම ටික මොන මොනවාද බෙදා ගන්න.
හරි මිස්. හරි.
බයි.
බයි.
Thank you අම්මා. சரி அம்மா, thank you. கவனம் போங்க. ஓகே, நான் போயிட்டு வரேன். තව තැන් යන්න තියෙනවා. Bye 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 bye. தனித்தனி ஐடி. பாஸ்வேர்ட். ஓகே, ஆனா படிக்கணும் என்ன? டிக்டாக் மாதிரி இல்ல, படிக்கணும். எல்லாத்துலயும் பெஸ்டா இருக்கணும். சரி, பாப்போம். அப்படியே திரும்ப இப்போ இங்கே வாங்க.